இட்லி சாம்பார் பண்ணலாம். ஆயில் விட்டு கடுகு போட்டுருக்கேன். கூடவே கொஞ்சம் ஜீரகம் வெடிக்கட்டும். வெடிச்சாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும், அதனால் 4 போட்டுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம். இந்த பக்கம் அடுப்பில் வந்து கொஞ்சம் பயத்தம்பருப்பை வந்து மஞ்சப்பொடியும் கட்டி பெருங்காயமும் போட்டு நல்லா குழைவாக வெந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கேரட் போட்டுக்கிறேன். நம்ம எது வேணால் போட்டுக்கலாம் இதில். காய், பீன்ஸ், குடமிளகா. இதுக்கு தேவையான உப்பை இப்போ போட்டுட்டா காய் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக மறந்து போய் 2 தடவை போட்டுறக்கூடாது. உப்பு போட்டாச்சு அப்படின்னு ஒரு தடவை நமக்கு நாமே சொல்லிக்கணும். இது நல்லா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பருப்பு சாதம் ஊட்டுற அளவுக்கு நல்லா மசிச்சுக்கணும். இதை இந்த பருப்பு என்னன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இதை மசிச்சுக்கணும். வேணும்னா உங்களுக்கு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சம் தக்காளி, கொஞ்சமாக ஜலம் விட்டு இதை அந்த காய்கறியெல்லாம் வேகிறதுக்கு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா இந்த கேரட் வெந்தாச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இந்த பருப்பை இதில் விட்டுக்க வேண்டியதுதான். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு காரம் தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் சட்னி பண்ணக்கூடிய ஒரு சாம்பார். ஏன்னா பைத்தம்பருப்பு வேகிறதுக்கெலாம் ரொம்ப லேட் ஆகாது. ஸோ அவ்வளோதான், கேரட் வெந்தாச்சு. நான் அதில் கொஞ்சம் அலம்பி தேவையான அளவு வாட்டர் சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான், இட்லி சாம்பார் ரெடி. இது லைட்டாக கொஞ்சம் கொதிக்கட்டும். அவ்வளோதான் ரெடி. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்டியான இட்லி சாம்பார் இட்லியோட ரெடி. நான் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ஆப்டாக இருக்கும்.